இத்தனை அற்புதமான செய்திகளை நாம் இன்றைக்கு பேசுவதற்கான வாய்ப்பை வள்ளுவம் நமக்கு வழங்கி இருக்கிறது. இன்னும் சிறப்பான செய்திகளை, சிந்தனைகளை இந்த பிள்ளைகள் பேசி நாம கேட்பதற்கான நேரம் இது. இந்த திருக்குறள் சுற்றில் இருபது செந்தமிழ் செல்லங்கள் வித்தியாசமான குரலோடு அருமையான பொருளோடு இந்த மன்றத்தில் பேச இருக்கிறார்கள். அவர்களை வாஞ்சையோடு வரவேற்கிறோம். இப்போது இந்த மன்றத்தில் பேச வருகிற அந்த செந்தமிழ் சுட்டி கவினேஷ் பிரபாகரன் வாங்க. கவினேஷ் பிரபாகரன் வணக்கம்.
வணக்கம் ஐயா.
ரொம்ப சிறப்பாக பேசுகிற தம்பி. இவங்க பள்ளிக்கூடம் இந்த பிள்ளைகளுடைய படங்களை வந்து பதாகைகளாக ஊர் முழுவதும் வைத்து இந்த பிள்ளைகளுக்கு பாராட்டு தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூட ஆண்டு விழாவில் இந்த பிள்ளைகளை சிறப்பு விருந்தினர்கள் போல நடத்தி விருது வழங்கி கௌரவப்படுத்தி இருக்கிறார்கள். சிறப்பாக பேசி உங்கள் பள்ளிக்கு மேலும் பெருமை சேர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். சிறப்பாக பேசுங்க.
நன்றி ஐயா.
வாழ்த்துகள்.
நன்றி ஐயா. அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையில் வெல்ல வேண்டுமா, துன்பங்களை தள்ள வேண்டுமா? வாருங்கள், வள்ளுவனை துணை கொள்வோம். அரியவற்றுள் எல்லாம் அரியது எது? வன்மையில் எல்லாம் தலையாயது எது? அறிவில் முதிர்ச்சி, அனுபவ தேர்ச்சி, சொல்லில் செயலில் தெளிவுள்ள பெரியவர்களை நாம் துணை கொள்வதுதான். வயதாகிவிட்டது என வருத்தப்படாதீர்கள், பல பேருக்கு அந்த வாய்ப்பே கிடைப்பதில்லை என்கிறார் ஒரு கவிஞர். ஞானத்திலும் நிதானத்திலும் வானத்தை போல் உயர்ந்த பெரியவர்களை நாம் துணை கொள்வதுதான். பெரியவர்களின் நட்பை இழந்தால் என்ன ஆகும்? வள்ளுவன் ஒரு கணக்கு சொல்கிறார். பல பேருடைய பகையை தீர்ப்பதை காட்டிலும் பத்து மடங்கு தீமை தரும் பெரியவர்களின் நட்பை இழப்பதாகும் என கூறுகிறார். இதனை உலக பொதுமறையாம் திருக்குறளில் அதிகாரம் நாற்பத்தி ஐந்து நானூத்தி ஐம்பதாவது குறளில் பல்லார் பகைக்குளிர் பத்தெடுத்த தீமைத்தே நல்லார் தொடர்க்கை விடல் என கூறுகிறார். கௌரவர்களின் தலைவனான துரியோதரனின் சித்தப்பா விதுரன். விதுரனை துரியோதரன் கேலி செய்ததன் மூலம் விதுரன் ஒரு சபதம் எடுத்தான். தன்னுடைய கோதண்டத்தை உடைத்து இந்த போரில் நான் ஆயுதமேந்த மாட்டேன் என்று ஞானம் உள்ள அறிவில் சிறந்த விதுரனை பகைத்து கொண்டதன் மூலம் மகாபாரத போரின் முடிவே திசை மாறியது. ஒருவேளை விதுரன் மட்டும் மகாபாரத போரில் துரியோதரனுக்கு சார்பாக ஆயுதம் ஏந்தியிருந்தால் போரின் முடிவு மாறியிருக்கும். வாருங்கள், வள்ளுவன் சொன்னதை எண்ணி பார்ப்போம். பல பேருடைய பகையை தீர்ப்பதைக் காட்டிலும் பத்து மடங்கு தீமை தரும் என கூறுகிறார் வள்ளுவர். நாம் கடவுள் துணை என்று எழுதுவோம். வள்ளுவர் கூறுகிறார், பெரியவர்களின் துணை இருந்தால் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம் என்று. பெரியோர் யார்? பேரறிவு உடையவர்கள், நீதி நூல் கற்றவர்கள், அனுபவம் பெற்றவர்கள். இவர்களை துணை கொள்ள வேண்டும் என்கிறது வள்ளுவம். துணை கொள்ளாமல் இருப்பதனால் வரும் கேடு என்ன என்பதனை பெரியாமை துணைக்கோடல் என்ற அதிகாரத்தில் வள்ளுவன் மேலும் விளக்குகின்றார். பெரியவர்களின் வழியில் சென்றார் போரில் வெல்லலாம், துன்பங்களை தள்ளலாம், மகிழ்ச்சியில் துள்ளலாம். வாருங்கள், வள்ளுவத் தேரை வடம் பிடிப்போம். வரலாற்றில் நாளை நாமும் தடம் பதிப்போம். நன்றி.
இரண்டு அடி கொடுத்த வள்ளுவருக்கு ஒரு இரண்டு அடி இருக்கிற தம்பி ரொம்ப உயர்வான ஒரு சொற்கோவிலை கட்டியிருக்கிறார்.
நன்றி ஐயா.
அவர் எடுத்துக்கொண்ட குறளுக்கு பொருத்தமான உரையை தம்பி வழங்கி இருக்கிறார். எப்படி இருந்ததுன்னு கேட்கலாமா?
ஆ, கேட்கலாம்.
முதல்ல அன்பு அண்ணன், பாசத்திற்குரிய கவிஞர் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
முதல்ல இந்த அறியப்படாத ஒரு திருக்குறளை வந்து நீ எடுத்து பேசியதற்கே எனக்கு வந்து பாராட்டுகளை தெரிவிக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்கிறது.
நன்றி ஐயா.
உண்மையை சொல்ல போகணும்னா உன் மூலமாகத்தான் நானும் இந்த திருக்குறளை தெரிந்து கொண்டேன், புரிந்து கொண்டேன். பல்லார் பகை குளரில் பத்தடுத்த தீமைத்தே, அது சேர்த்து படிக்கணும்.
ஆ, சரி.
பல்லார் பகை குழலில் பத்தடுத்த தீமைத்தே எது நல்லார் தொடர்கை விடல்.
ஆ.
அப்படிதான் அந்த பொருளை புரிஞ்சுக்கணும். நீ செய்த ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய பேர் அது தவறில்லை, தங்களுடைய சொந்த கற்பனைகள் யோசனைகளை சேர்த்து தங்களுடைய பார்வைகளையும் அந்த குறளுக்கான விளக்கமாக சொல்கிறாங்க. அதுவும் நல்லது, முக்கியம். ஆனால் அதை விட முக்கியம் வள்ளுவர் என்ன நினைத்து இதை எழுதியிருப்பார் என்பதையும் பதிவு செய்வது. அதையும் நீ வந்து தொட்டி காட்டி இருப்பது சிறப்பு. ஏன்னா இது வந்து பொருட்பாலில் வருகிறது.
நன்றி.
பொருட்பால் முழுக்க முழுக்க அரசு நிர்வாகம், யார் ஆட்சி பொறுப்பில் இருக்காங்களோ அவர்களுக்காக தான் பிரதானமாக அவர் எழுதினார். நீ வந்து என்ன எனக்கு சில கருத்துக்கள் அப்படின்னா, நீ பேசும்போது நிறைய அவ்வப்போது பூமியை பார்த்தது போல் இருந்தது. நீ பார்க்க வேண்டாம், நீ தான் வந்து எல்லாமே உனக்கு இங்கே இருக்கு, இங்கே இருக்கிறது இங்கே வந்து விடுகிறது இல்லை உனக்கு. அப்போ எதுக்கு நீ பூமியை பார்க்கணும்? நீ எல்லாரையும் பார்க்கலாம். அவையில் யாரெல்லாம் உட்காந்துருக்காங்களோ எல்லாரோடையும் உனக்கு ஒரு பிணைப்பு ஏற்படணும். அப்படி இருக்கணும் உன்னுடைய பேச்சு. அது நான் சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். சில இடங்கள்ல மட்டும் கொஞ்சம் யோசித்து யோசித்து பேசுவது போல எனக்கு பட்டது. மற்றபடி சிறப்பான பேச்சு. வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
கவிஞருக்கு நன்றி. அன்பு அண்ணன் மதுரை ராமகிருஷ்ணன் அவர்கள்.
ரொம்ப அழகா இருந்தது உங்களுடைய பேச்சு. அதை தாண்டி உங்களுடைய ஸ்கூல்ல உங்களுக்கு பேனர்லாம் வச்சாங்களா சுத்தி?
ஆமாங்க ஐயா.
இனிமே நீங்க வளர்ந்து வர்றப்போ ஒவ்வொரு ஸ்கூல்லையும் உங்களை சிறப்பு அழைப்பாளர் அமைச்சு எல்லா ஊர்கள்லையும் உங்களுக்கான பேனர் வைப்பாங்க.
நன்றி ஐயா.
அப்படியான ஒரு அழகான ஒரு பேச்சா உங்களுடைய பேச்சு வளரணும். இந்த குறளுக்கு ஏற்றாற் போல் ஒரு உதாரணத்தை எடுத்துட்டு வந்தீங்கல்ல, ஆக சிறப்பு. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் தங்கம், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
அண்ணனுக்கு நன்றி. இரண்டு நடுவர்களுமே நல்ல மதிப்புரைகளை தான் வழங்கி இருக்கிறாங்க. உங்களைப் போலவே உங்கள் உரையும் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இருந்தது அப்படின்னு வாழ்த்தி பேசியிருக்கிறாங்க. உற்சாகமான கைத்தட்டல் கவினேஷ் பிரபாகரனுக்கு.
நன்றி ஐயா.
மற்ற நண்பர்களும் பேசி முடித்த பிறகு நிறைவில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். காத்திருங்க. வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
இந்த திருக்குறள் சுற்றுல வள்ளுவரை இவ்வளவு வாஞ்சையோடு அருகழைத்து கொண்ட இந்த நேரத்தில் நம்மோடு பேசுவதற்காக அழைக்கிற அந்த செந்தமிழ் செல்லம் சரவண பவதாரணி வாங்க. வணக்கம் சரவண பவதாரணி.
வணக்கம் அண்ணா.
நீங்க கைகளில் ஏந்தி வந்திருக்கிற அந்த குறள் என்ன?
அல்லவை தேய அறம் பெருகும், நல்லவை நாடி இனிய சொல்லின்.
ஒரு அழகான குறளை கைகளில் ஏந்தி மேடைக்கு வந்திருக்கிற சரவண பவதாரணிக்கு உற்சாகமான கைத்தட்டல்கள், வாழ்த்துக்கள். சிறப்பா பேசுங்க.
அதிகாரம் இனியவை குறள். குறள் தொண்ணூத்தி ஆறு. அல்லவை தேய அறம் பெருகும், நல்லவை நாடி இனிய சொல்லின். அன்பிற்கினிய நல்லுறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இந்த உலகம் மிகவும் அழகானது. காண்போரெல்லாம் நல்லுறவுகளே. கிடைத்தவையெல்லாம் நல்லவையே. தேவை என்பது எதுவும் இல்லை, தேட வேண்டிய நிலையும் இல்லை. இதுவே சொர்க்கம். இப்படி சொல்வதற்கும் சொல்வதை கேட்பதற்கும் என்னோர் ஏகாந்தமான இனிமை. அதை விடுத்து என்னடா உலகம் அது, அவன் மட்டும் எப்படி நல்லா இருக்கான், வாழ்க்கையில ஒரு நாளாவது நிம்மதியா இருக்க முடியாதா, நரக வாழ்க்கடா சாமி என்று கூறுவது எப்படி உள்ளது? நமக்கே பிடிக்காததை நாம் ஏன் சொல்ல வேண்டும்? எது நல்லது எது தேவை என்பதை உணர்ந்திருந்தும் சுவையான கனி இருக்க காயை தேடி நோவதேன்? இனிமையான சொற்களை பேசுவதும் கேட்பதும் எவ்வளவு நல்ல பலனை தருகிறது என்பது என்று நம்மில் எத்தனை பேருக்கு புரிகிறது? நான் ஒரு கூட்டமான பேருந்தில் பயணம் செய்த போது நின்று கொண்டிருந்த சிறு பெண் தெரியாமல் மற்றொருவர் காலை மிதித்து விட்டார். வழியில் அவர் முகம் சுணங்கியது. மிதித்த பெண் தெரியாமல் நடந்து விட்டது என்று கூறியதோடு, மிகவும் வலிக்கிறதா, தெரியாமல் மிதித்து விட்டேன் என்று அவர் வலியை தன் வலி போல் நினைத்து இறங்கும் வரை அவரிடம் யாசித்த கண்களை கண்டவர் பரவாயில்ல விடுங்க என்று கூறும் அளவிற்கு இருந்தது அந்த பெண்ணின் பேச்சும் செயலும். இதே போன்று மற்றொரு நிகழ்வில் வழியில் சுணங்கிய பெண் கண்ணு தெரியலையா என்று கேட்க, கூட்டம்னா அப்படிதான் இருக்கும், நின்னுகிட்டு வரவங்களுக்கு தானே கஷ்டம் தெரியும், நீ சொகுசா வரணும்னா தனியா கார்ல வா, இப்படி ஆள் ஆளுக்கு பேசி சண்டை முற்றியதுதான் மிச்சம்.
இந்த இரண்டு நிகழ்விலும் அடிப்பட்டவருக்கு வலியே, ஆனால் கனிவான இனிய சொல் வேதனையை குறைத்ததுதானே. அப்படி இருக்க இனிமையான சொற்களை பேச நாம் ஏன் தயங்க வேண்டும்? அதனால்தான் நல்லவை நாடி இனிய சொல்லின் என்கிறார் வள்ளுவர். எப்பாடுபட்டாவது படிக்க வைக்கிறேன் கண்ணா, நீ நல்லா படி என்று கூறுவதும், எரும மாடு உனக்காக தானே கஷ்டப்படுறேன், நல்லா படிச்சாதான் என்ன என்று கூறுவதும் எப்படி உள்ளது? இரண்டுமே படி என்கிற நல்லதை தான் கூறுகிறது. சொல்லக்கூடியவை நல்லவைகளாக இருந்தாலும் இனிய சொற்களை கூறுதாலே அறம். இன்சொல் எத்தகைய நன்மைகளை தரும் எல்லாம் புரிகிறது. ஆனா சொல்லணும்னு நினைச்சாதான் அந்த வார்த்தை நல்ல வார்த்தை வரல என்கிறீர்களா? எப்பொழுது வரும் தெரியுமா? அல்லவை தேய தேய நல்லவை தெரிய வரும். இங்கு வள்ளுவர் கூறும் அல்லவைகள் என்ன தெரியுமா? அறம் அல்லாதவை. அப்படியென்றால் அறம் என்றால் என்ன? அழுக்காறு, அவா, வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்க இயன்றதறம் என்கிறார். கேள்வியும் குறளே, பதிலும் குறளே. அழுக்காறு பிறராக்கம் கண்டு பொறுக்க முடியாமை. அழுக்காறு என ஒரு பாவி என்கிறார் வள்ளுவர். எப்படிப்பட்ட உருவகம் அது! மனதில் அழுக்காறு நுழைந்தால் இம்மைக்கண் செல்வத்தை சிதைத்து மறுமைக்கண் நரகத்தை காட்டிவிடும். இரண்டாவது அவா. ஆசை யாருக்குத்தான் இருக்காது? ஆசையை ஒழிக்க வேண்டும் என்று புத்தரும் ஆசைப்பட்டாரே. ஆசை அருமீன்கள், ஆசை அருமீன்கள், ஈசனோடாயினும் ஆசை அருமீன்கள். ஆசை படப்பட ஆய் வரும் துன்பங்கள், ஆசை விடவிட ஆனந்த மாமே என்கிறது திருமந்திரம். எனக்கு ஒரு ஆசை, இந்த உலகத்தில் எந்த நாட்டில் தமிழ் புழக்கம் இல்லையோ அங்கே நான் சென்று அவர்களுக்கு திருக்குறள் கற்பிக்க வேண்டும். இது ஆசையா பேராசையா? நம்முடைய புலன்கள் வழியாக வெளிப்படும் ஆசைகள் நெறித்த வரும் பொழுது அது அவாவாக மாறுகிறது. என்னை போன்ற குழந்தைகளுக்கு பாரதியின் அறிவுரை என்ன தெரியுமா? பாதகம் செய்பவரை கண்டால் நீ பயம் கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா, உன் கோபத்தை காட்டிவிடு. அறம் தழைக்க காரணத்தோடு பொருந்திய சினம் அவசியம். ஆனால் வெகுளி என்பது காரண காரியமில்லாத அழுக்காறு மிகுதியினால் வரும் பேராசையின் வெளிப்பாடு. அவ்வெகுளி மிகுதியாகின் வெளிப்படும் சொற்கள் இன்னா சொற்களாகவே இருக்கும். அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும் என்கிறது சிலம்பு. ஆராயாமல் கோபத்தில் கூறிய ஒரு வார்த்தையால் வந்த விளைவு பாண்டிய மன்னனை இன்றளவும் குற்றவாளியாக்கியிருக்கிறதே. வள்ளுவன் படி நடந்திருந்தால் தவிர்த்திருக்கலாம் அல்லவா? விதித்தன செய்தலும் விலக்கியன ஒழித்தலும் அறம் எனப்படுகிறது. எந்த சூழ்நிலையிலும் சொல்லத்தகாத நன்மை தராத வார்த்தைகளை விலக்கினாலே அறம் வெளிப்படும். இனிமையான சொற்களை பேச முடியாத சூழ்நிலையில் மௌனத்தையே இனிய மொழியாக்கலாமே.
இவையெல்லாம் சரி, அல்லவை தேய்ந்து நல்லவை நாடி இனியது சொன்னால் என்ன நடக்கும்? இல்லை இல்லை, என்ன கிடைக்கும்? அன்பு பெருகும், அமைதி நிலவும், உறவுகள் இனிக்கும், இவ்வுலகமே அழகாகும். நல்லதை பேச பேச வாய் மணக்கும், கேட்க கேட்க செவிகள் இனிக்கும், அனைத்தையும் இயற்கை வாழ்த்தும், அனைவரின் உள்ளங்களிலும் இறைவன் வாழ்வான். நன்றி, வணக்கம்.
சரவண பவதாரணிக்கு ஒரு உற்சாகமான கைத்தட்டல் கொடுங்க.
நன்றி.
நீங்க பேசுனதை ரொம்ப ரசிச்சு நம்முடைய நடுவர்கள் ரெண்டு பேரும் கேட்டாங்க. ரொம்ப நுட்பமா நிறைய கருத்துக்களையும் குறிச்சு வச்சிருப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. முதல்ல எங்கள் பாசத்திற்குரிய அண்ணன் மதுரை ராமகிருஷ்ணன் அவர்கள்.
இப்ப யாரையாவது போய் கேட்குறோம், நீங்க எப்படி இருக்கீங்க? சில பேர் சொல்லுவாங்க ஏதோ இருக்கேங்க. எவனாவது நல்லா இருக்கேன்னு சொன்னா தானே நமக்கு சந்தோஷம். ஏதோ இன்னும் சில பேர் சொல்லுவாங்க உங்க புண்ணியத்துல இருக்கேங்கன்னுவான். நமக்கு இருக்கிறதே நாலஞ்சு புண்ணியம், அதுல நீ இருந்துட்டா நான் என்னடா பண்றதுன்னு பயமா இருக்கும். நம்ம வார்த்தைகள் என்ன தெரியுமா ஆயிடுது, யாரோ ஒருத்தன் என்னை கோவப்படுத்திட்டான், யாரோ ஒருத்தங்க என்னை டென்ஷன் படுத்திட்டாங்க, எனக்கு மூட் ஸ்விங் ஆயிடுச்சு, அவங்க வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸை பார்த்து இவன் டென்ஷன் ஆகுறான், நம்மளால அது முடியலையே அப்படின்னு. இப்ப யாரோ ஒருவர் கைகளில் நம் வாழ்க்கையை கொடுக்கும் போது நாம் சிறைச்சாலையில் இருந்து கொண்டிருக்கிறோம். நம் வார்த்தைகள் எல்லாம் பிழையாகி கொண்டிருக்கிறது. நாம் நம் கட்டுப்பாட்டில், அந்த தாழ்பாலை நாம் நம் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டால் நாம் வீட்டில் வாழ்ந்து கொண்டிருப்போம். நம் வாழ்க்கை வார்த்தை இரண்டும் இனிமையான வார்த்தைகளாக இருக்கும். எத்தனை துன்பங்கள் வந்தாலும் அதை மீண்டு வந்துடலான்றதை ரொம்ப அழகா ஒரு இனிய சொற்கள் மூலமா, ஒரு கதையின் மூலமா, எங்க பாட்டியே வந்து நேர்ல பேசின மாதிரி அவ்வளவு ஒரு பக்குவத்தோட நல்லா நீங்க கதை சொல்லியாக வரலாம். நீங்க நிறைய கதைகள் படிங்க. வாழ்த்துக்கள்ப்பா, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
அண்ணனுக்கு நன்றி. தொடர்ந்து எங்கள் அன்பு கவிஞர் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
இந்த நல்லவையை பார்த்து நல்லவை நாடி இனிய சொன்ன சரவண பவதாரணிக்கு என்னுடைய இதயபூர்வமான பாராட்டுகள்.
நன்றி ஐயா.
ரொம்ப நல்ல பேச்சு, ரொம்ப ரசித்து கேட்டேன். சில பல இடங்கள்ல மட்டும் இந்த லகரம் உச்சரிப்பு கொஞ்சம் கவனமாக இருக்கணும் கண்ணா. நீ குறளுக்கு விளக்கம் சொன்னதை காட்டிலும் இந்த மாதிரி நடித்து காண்பிக்கும் போது அந்த குறள் இன்னும் ஆழமாக நெஞ்சில் இறங்குகிறது. அது ஒரு நல்ல உத்தி நீ பயன்படுத்தியது. வள்ளுவர் இந்த குறள்ல என்ன சொல்கிறார் அப்படின்னா, நான் புரிந்து கொண்டது வெறும்னே எல்லாரை பார்த்தும் எப்போதும் இனிய சொற்கள் பேசணும் என்பது மட்டுமல்ல, மனத்தாலும் நீ நல்லது நினைச்சு வாயால இனிய சொற்கள் பேசணும். அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த இரண்டும் சேரும் போதுதான் அல்லவை தேய்ந்து அறம் பெருகும். மனத்துல வந்து எதிரில் இருக்கிறவங்களை வந்து தப்பு தப்பாக நினைத்து அல்லது திட்டி வாய் வார்த்தையாக சொல்லும்போது நீங்க அப்படி தெரியுமா இப்படி தெரியுமா என்று சொல்லும்போது அது அறமாகாது.
அதை ரெண்டுத்தையும் சேர்த்து நம்ம புரிஞ்சுக்கணும். நல்லவை நாடி இனிய சொல்லின். வள்ளுவருடைய ஒவ்வொரு சொல்லும் ஒரு கல்வெட்டு மாதிரி. ஒவ்வொரு சொல்லுமே, ஒவ்வொரு சொல்வெட்டும் ஒரு கல்வெட்டு. அப்படிதான் நாம் அதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி புரிந்து கொண்டு பேசினால்தான் அறம் நம்ம வாழ்க்கையில் பெருகிக் கொண்டே இருக்கும். அறம் பெருகுவதும் நம் வாழ்வில் நிறைய வரம் பெருகுவதும் ஒன்றுதான். ரொம்ப சிறப்பான பேச்சு, மேன்மேலும் வளர வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
அண்ணனுக்கு நன்றி. நடுவர்கள் கிட்ட நல்ல மதிப்புரைகளை வாங்கியாச்சு. வருங்காலத்தில் ஒரு நல்ல கதை சொல்லியாக வருவீங்க அப்படிங்கிற ஒரு பாராட்டும் கிடைச்சிருக்கு. ஒரு உற்சாகமான கைத்தட்டல்கள் சரவண பவதாரணிக்கு.
நன்றி ஐயா.
அடுத்தடுத்த சுற்றுகளில் இன்னும் சிறப்பாக பேச வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
தமிழெங்கள் உயிர்மை சுட்டிகளினுடைய இந்த திருக்குறள் சுற்றுல அடுத்ததாக வந்து பேச இருக்கிற அந்த செந்தமிழ் செல்லம் அன்பு தம்பி அதியனை அழைக்கிறேன், வாங்க. அதியன் வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
எல்லா சுற்றுகள்லையுமே அதியன் எடுக்கிற தலைப்பே வித்தியாசமா இருக்கும்னே. பூ உலகின் கடைசி உரை அப்படின்னு பேசுவார். ஓவிய சுற்று பேசு அப்படின்னா எல்லாரும் வந்து நல்ல அழகா மகிழ்ச்சியான ஓவியங்களை எடுத்து பேசும்போது ஒரு போர் காலத்துல அப்படியே உடல்கள்லாம் அப்படியே கிடத்தப்பட்டிருக்கிற அந்த ஓவியத்தை எடுத்து கொண்டு வந்து எல்லா தலைப்புமே ஒரு வித்தியாசமான பார்வையில ஒரு உலக பரந்துபட்ட ஒரு அறிவுபூர்வமான உரையை ஆற்றுவதில் தம்பிக்கு ஒரு பெரிய பங்கு உண்டு. இந்த பயணத்தில் அப்படி நிறைய முத்தாய்ப்பான உரைகளை வழங்கி இருக்கிறார். இந்த திருக்குறள் சுற்றுல அவர் தேர்வு செய்திருக்கிற அந்த திருக்குறளை தம்பியே சொல்லட்டும்.
ஒப்புரவு அறிதல் இருநூத்தி பதினைந்தாவது குறள். ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகவாம் பேரறிவாளன் திரு.
அவர் தெரிவு செய்திருக்கிற அந்த அற்புதமான திருக்குறளை அவர் இங்கே அழகாக சொல்லியிருக்கிறார். அந்த குறள் சொல்லுகிற செய்தியையும் அவர் அழகாக சொல்லுவார். ஒரு உற்சாகமான கைத்தட்டல். சிறப்பா பேசுங்க, வாழ்த்துக்கள்.
நன்றி அண்ணா. அனைவருக்கும் வணக்கம். அவதாரம் எடுத்த இறைவன் இந்த உலகத்தை மூன்று அடியாக சுருக்கினான். இந்த உலகத்தில் வாழும் மனிதர்கள் உயர்வதற்காக இரண்டு அடிக்குள் சுருக்கி உலக பொதுமறையை படைத்தான் வள்ளுவன். மூன்று பாலிலும் அறத்தையே பாடினான் முது இழவன் வள்ளுவன். வள்ளுவர் படைத்த ஒற்றை குறளும் பொருள் தரும், அதன் மொத்த குறளும் சுவை தரும். அவையோரே, நான் இன்றைக்கு பேசுபொருளாக எடுத்துக்கொண்ட திருக்குறள் ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகவாம் பேரறிவாளன் திரு என்கின்ற குறளாகும். ஊருணி நீரை தடையின்றி மக்கள் பயன்படுத்துவதை போல ஒப்புரவு குணம் படைத்தவரின் செல்வம் எல்லோருக்கும் பயன்படுகிறது. அதை போலத்தான் மலை போன்று உதவுகின்ற பண்பை கொண்டவரை பேரறிவாளன் என்று போற்றுகின்றார் வள்ளுவர். ஒப்புரவு என்றால் சமம் என்று பொருளாகும். எல்லா உயிர்களையும் சமமாக மதிக்க வேண்டும் என்பதே வள்ளுவத்தின் நோக்கமாகும். அதனால்தான் வள்ளுவத்தை போற்றிய ஔவை ஒப்புரவு ஒழுகென்னும் அமுத மொழி கூறினார். எல்லா உயிர்களையும் தன்னுடைய உயிராக நேசிக்கின்ற அன்பையும் மனுநீதி சோழன் அறத்தையே கடமையாக கொண்டிருப்பதை போல நாமும் வாழ வேண்டும் என்று வள்ளுவர் நமக்கு விளக்குகின்றார். அவையில் அமர்ந்திருக்கும் சுட்டிகளே, வள்ளுவர் காட்டிய வழியில் நான் பார்த்த ஒரு சம்பவத்தை உங்களிடம் சொல்ல விரும்புகின்றேன். எளிமையான நேர்மையான வாழ்வை கொண்டது எங்களுடைய குடும்பம். கொரோனா நோய் பரவிய காலத்தில் மொத்த நாடும் வீட்டிற்குள் முடங்கி கிடந்தது. அப்போது நலிந்தோர் எல்லாம் பசியால் வாடினர். யாராவது நமக்கு உதவுவார்களா என்று ஏங்கி தவித்த நேரம் அது. அந்த சமயத்தில் என்னுடைய அப்பாவும் அவருடைய நண்பர்களும் உதவி செய்வதற்காக ஒன்று கூடினார்கள். ஒவ்வொரு நாளும் உணவை தயார் செய்தார்கள். பசியால் வாடிய பல நூறு உயிர்களுக்கு ஊருணி நீராக மாறி ஒப்புரவை செய்தார்கள். கொரோனா நோய் பரவிய காலம் முழுவதும் இந்த அறப்பணியை அர்ப்பணிப்போடு செய்தார்கள் என்னுடைய அப்பாவும் அவருடைய நண்பர்களும். இதை நான் பெருமைப்பட கூறுகிறேன். கிழக்கில் நடந்த அஸ்தமனம் என்று சுனாமியின் கொடூரத்தை இன்றும் சொல்வார்கள். கடல் கொந்தளித்து பல்லாயிரம் உயிர்களை பலி கொண்டது. நல்லறம் படைத்த எத்தனையோ உள்ளங்கள் ஓடி வந்து மீட்பு பணி செய்ததை நாம் மறந்துவிடக்கூடாது. இயற்கையால் புயல், வெள்ளம், நிலநடுக்கம் ஏற்படுகின்ற போதெல்லாம் அன்னை திராசாவை போல தாயாக மாறி உதவுகின்ற குணம் படைத்த மனிதர்களும் இருக்கின்றார். ஊருணியில் ஊற்றெடுக்கும் நீரை போல உதவுகின்ற குணம் படைத்தவர்கள் நிறைய பேர் வள்ளுவரின் குறளுக்கு சாட்சியாக இன்றைக்கும் சத்தமில்லாமல் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். வள்ளுவர் சொல்லியதை கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் பதைக்கும் நெஞ்சினை அணைக்கும் யாவரும் அண்ணன் தம்பிகள் தானடா என்று அற்புதமாக சொல்லுவார். துன்பத்தில் துவளுகின்ற உயிர்களுக்கு உதவ துடிக்கும் போது அன்புத்தான் வேலை செய்யுமே தவிர அறிவு வேலை செய்யாது. இந்த பேரன்பைத்தான் பேரறிவு என்று புகட்டுகின்றார் பெருநாவலன் வள்ளுவர். நாம் அனைவரும் அள்ளி கொடுக்க வேண்டாம், நம்மிடம் இருப்பதை இல்லாதவர்களுக்கு கிள்ளியாவது கொடுப்போம். இறுதியாக ஒன்றை சொல்லி எனது உரையை நிறைவு செய்கின்றேன். குறளை படித்து தேர்வு எழுதினால் மதிப்பெண் உயரும். குறளை படித்து தேர்வு எழுதினால் மதிப்பெண் உயரும். ஆனால் குறளை பிடித்து வாழ்க்கை பயணம் செய்தால் இந்த உலகமே உயரும். நன்றி, வணக்கம்.
அதியன் அவர் தேர்வு செய்திருக்கிற திருக்குறளே ஒரு வித்தியாசமான குறள் தான். அவருடைய உரையுமே கொஞ்சம் வித்தியாசமான முறையில தான் அமைச்சிருந்தாரு. பேச்சு எப்படி இருந்ததுன்னு கேட்கலாமா?
நான் கேட்கலாங்க அண்ணா.
முதல்ல அன்பிற்கினிய அண்ணன் மதுரை ராமகிருஷ்ணன் அவர்கள்.
ரொம்ப அழகா வந்து வள்ளுவருக்கு நிறைய பேர் வச்சார். எனக்கு அது ரொம்ப பிடிச்சது. முது இளவன் ஒரு அழகான ஒரு பெயர், முது இளவன். அதுக்கப்புறம் பெருநாவலன். இந்த இந்த பேர்லாம் உனக்கு எப்படிப்பா தெரிஞ்சது?
அப்பா தாங்க ஐயா சொன்னாங்க.
அப்பா வந்திருக்காங்களா?
இல்லை, அப்பா வெளில உட்காந்துருக்காங்க ஐயா.
வெளியே உட்காந்துருக்காரு. அருமை.
அப்பாவுக்கு முடியலை கொஞ்சம், அதனால.
அதனால அந்த இந்த பேர்களை தேர்ந்தெடுத்தது ரொம்ப ஒரு அழகான விஷயம். அதே போல இந்த பஞ்சம் வந்தப்ப அப்பா வந்து கொரோனா காலகட்டத்திலலாம் எல்லாருக்கும் உதவி பண்ணாரு. நான் ஒரு பெரிய கைதட்டல் தாங்க. இந்த மாதிரியான ஒரு முன்னெடுத்தல் தான். அந்த குறளுக்கு ஏற்றாற் போல் எங்கள் வாழ்க்கையும் நடத்துகிறோம்னு சொன்னது ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம். ஏன்னா வாழ்க்கையிலிருந்து குறள் எடுத்திருக்காரு. இப்ப எல்லாரும் குறளை படித்து அதன் பிரகாரம் வாழ்க்கை நடத்தணும்னு சொல்லும்போது இவங்க அப்பா என்ன பண்ணிருக்காரு, தன்னுடைய வாழ்க்கையிலிருந்து இதற்கு சம்பந்தமான ஒரு குறளை எடுத்து கொடுக்கணும்னு அவ்வளவு அழகான ஒரு குறள். மதுரையில குஞ்சரத்தம்மாள்னு இருந்தாங்க. தாது வருடத்துல ஆயிரத்தி எண்ணூறுகள்ல தாது வருடம் மிகப்பெரிய பஞ்சம். மிகப்பெரிய பஞ்சம்னா அத்தனை பெரிய பஞ்சம். குஞ்சரத்தம்மாள்ன்றவங்க நடனமங்கை. அவங்க என்ன பண்றாங்க, இவ்வளவு பஞ்சமா இருக்கேன்னு ஒரே ஒரு பானையில கஞ்சி காம்பி காய்ச்சி எல்லாருக்கும் கொடுப்போம். கஞ்சி காய்ச்சி எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. அந்த பானை பத்து நிமிஷத்துல காலி ஆயிடுது. அப்படியே பயங்கர கூட்டம், பயங்கர கூட்டம். இந்த மாதிரி குஞ்சரத்தம்மா வீட்டுல கஞ்சி கொடுக்குறாங்கன்னு அத்தனை பேரும் குவளையை தூக்கிட்டு. இதுல ஒரு அம்மா என்ன பண்றாங்கன்னா தன்னுடைய குழந்தையை தூக்கிட்டு வராங்க. அந்த குழந்தைக்கு பால் கொடுப்பதற்கு இவங்களுடைய மார்பகத்துல பால் சுரக்கல. அந்த குஞ்சரத்தம்மாட்ட சொல்றாங்க. அத்தனை வறுமை. அந்த குது அந்த குழந்தைய பார்த்தாக்க எலும்பும் தோலுமா இருக்கு. இப்ப இவங்க என்ன பண்றாங்க, அந்த ரெண்டு பானைன்றத நாலு பானை ஆக்குறாங்க. நாலு பானைன்றது ஆறு பானை ஆகுது. அந்த அடுப்பு அவங்க வீட்டுல எரிந்து கொண்டே இருக்கிறது. எரிந்து கொண்டிருந்த அடுப்பு அவர்களுடைய சொத்து மொத்தத்தையும் கரைச்சது. மொத்த சொத்தும் கரைந்தது. குஞ்சரத்தம்மாள் தன்னுடைய சொத்துக்கள் முழுவதுமாக விற்று கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகள் மதுரையில் பஞ்சம் போக்கினார்கள்ன்றது மதுரை தாது வருடத்தினுடைய வரலாறு. இன்னைக்கும் மீனாட்சி அம்மனுக்கு எப்படி பூஜை செய்யப்படுகிறதோ மதுரையில, அப்படி குஞ்சரத்தம்மாளுக்கு சலங்கை கட்டி சலங்கை பூஜை இன்று வரை குஞ்சரத்தம்மாளுக்கு நடைபெற்று கொண்டே இருக்கிறது. இப்படி இந்த பஞ்சம் போக்குவதற்காக தன்னுடைய செல்வத்தை மற்றவர்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறாங்கல்ல அவர்கள், நீங்க சொன்ன மாதிரி இந்த குறளுக்கு ஏற்றாற் போல தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறோடு இறைவனுக்கே. நான் சமீபத்துல கோயம்புத்தூருக்கு ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருந்தப்ப கமலாத்தாள்னு ஒரு பாட்டி ஒரு ரூபாய்க்கு ஒரு இட்லி இன்னைக்கும் இருக்காங்க. ஒரு ரூபாய்க்கு ஒரு இட்லி கொடுக்குறாங்க. இன்னைக்கு ஒரு ரூபா இட்லி பாட்டின்னு அந்த பாட்டி பேரு. அந்த பாட்டி அப்படியே தள்ளாத வயதோட வர்றாங்க, வெள்ளை புடவை கட்டிட்டு. நான் அந்த பாட்டிகிட்ட உட்காந்து கேட்டுட்டே இருந்தேன், ஏன்னா யார் பாட்டி இப்போ சமைப்பாங்க, எல்லாமே அவங்களே பண்றாங்க. இந்த வயசுலயும் அவங்களே சட்னி அரைக்கிறாங்க, அவங்களே எல்லாமே பண்றாங்க. அதுல சொன்னா எப்படி பாட்டி ஒரு ரூபாய்க்கு உங்களால கொடுக்க முடியுது? முடியுதேப்பா, உங்க சொன்ன வார்த்தை முடியும். அதுலயும் பாதி பேர் கொடுக்காம போயிடுவாங்களாம். அந்த ஒரு ரூபாய்க்கு இட்லி சாப்பிட்டுட்டும் பாதி பேர் காசு கொடுக்காம போயிடுவாங்க. நான் அந்த பாட்டிகிட்ட கேட்டேன், ஏன் பாட்டி அவங்க காசு கொடுக்காம போயிட்டாங்கன்னா உங்களுக்கு வருத்தமா இருக்காதான்? அவங்க சொன்ன ஒரு வார்த்தை, கொடுத்தா லாப கணக்குல எழுதிப்போம், கொடுக்காட்டி புண்ணிய கணக்குல எழுதிப்போம்.
இப்படியான மக்கள் தான் வாழும் வள்ளுவர்கள், வாழும் குறள்கள். அதை ரொம்ப அருமையா நினைவுபடுத்துனீங்க. உங்களுடைய பேச்சு ரொம்ப சிறப்பா இருந்தது. கொஞ்சம் ஒரு இயல்பா எடுத்துட்டு போனீங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும்.
நன்றி ஐயா.
வாழ்த்துக்கள்ப்பா. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
அண்ணனுக்கு நன்றி. தொடர்ந்து எங்கள் அன்பு கவிஞர் அண்ணன் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
அதியன், உன்னுடைய உரைக்கு வந்து சரிசமமாக நின்று துணை செய்தது உன்னுடைய அந்த துணிவான அந்த உடல் மொழி.
நன்றி ஐயா.
அதற்கு என்னுடைய பாராட்டுக்கள். உன்னுடைய அந்த பேச்சில் உன்னுடைய உழைப்பு ஒவ்வொரு எழுத்திலும் தெரிந்தது என்று நான் சொல்வேன். ரொம்ப அற்புதமான ஒரு குறள் இது. ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகவாம் பேரறிவாளன் திரு என்பது இந்த குறள். இப்போ உலகத்துக்கு ஏதாவது செய்யணும் அல்லது எல்லாரையும் சமமாக கருதி அவங்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்யணும் என்று ஒரு மாமனிதர் நினைக்கிறார் என்றால் அவருக்கு இருக்கக்கூடிய அந்த செல்வம் எப்பேற்பட்டது அப்படின்னா, ஊரே வந்து நீர் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நீர்நிலை நிரம்பி இருப்பதை போன்று என்பது இந்த குறள் சொல்லுகின்ற பொருள். இந்த குறளை நாம வந்து பல்வேறு விதங்கள்ல அணுகலாம். திரு அப்படின்னா செல்வம். அது வந்து எப்பேற்பட்ட செல்வமாக கூட இருக்கலாம், அறிவு செல்வமாக கூட இருக்கலாம், பொருட்செல்வமாக கூட இருக்கலாம். அது வந்து ஊருக்கே பயன்படணும். இப்போ ஊருணி நீர் வந்து உலகமே வந்து குடிக்கும் இல்லையா, யாரோ ஒருத்தருக்கு அது சொந்தம் கிடையாது. அதனால இந்த குறள்ல வந்து சூழலியலையும் சமூகவியலையும் இணைத்து பிசைந்து நம்ம வள்ளுவ பேராசன் நமக்காக விட்டுட்டு போயிருக்காரு. நல்ல தரமான பேச்சு உன்னுடையது. சில கருத்துகள் மட்டும்தான் நான் சொல்ல வேண்டும் என்று நினைத்தேன். அதாவது அந்த உடல் மொழியில, பேச்சு நயத்துல, சொல் வளத்துல எந்த பெரிதாக குறை எனக்கு தெரியல. உச்சரிப்புல மட்டும் சில சில தவறுகள் இருந்தது. அதை நீ திருத்திக்கணும் கண்ணா. அடுத்தடுத்த பேச்சுகள்ல நீ அதை மேம்படுத்திக்கணும். ஏன்னா நிறைய இடங்கள்ல ழகரம் சரியா நீ ஒலிக்கல. அதை சரியா நீ ஒலித்தா என்றால் உன்னுடைய குரல் இன்னும் மேலோங்கி ஒலித்து கொண்டே இருக்கும் பற்பல பற்பல ஊர்களுக்கு. கொரோனா என்று தான் சொல்லணும், கொரோனோ இல்லை, சரியா? தெரேசா, அதுதான் சரியான உச்சரிப்பு. இந்த சின்ன சின்ன விஷயங்களை நீ கவனிச்சு செப்பனிட்டு கொண்டால் இன்னும் நீ மிளிர்வாய், வளர்வாய். நன்றி.
நன்றி ஐயா.
அண்ணனுக்கு நன்றி. இரண்டு நடுவர்களுமே சிறப்பான மதிப்புரைகளை கொடுத்துருக்காங்க. சின்ன சின்ன வழிகாட்டுதல்களையும் சொல்லியிருக்கிறாங்க. அதை கைகளில் இறுக்கமாக பிடிச்சுக்கிட்டு அடுத்த சுற்றுக்கு வரும்போது சரி பண்ணிட்டு இந்த மேடையில் வந்து பேசினா அடுத்தடுத்த கட்டத்துக்கு நாம் வளர்கிறோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு சான்றாக இருக்கும். செய்யலாமா?
செய்யலாங்க ஐயா.
செய்யலாம். அடுத்த சுற்றில் இன்னும் சிறப்பாக அதியன் பேச இப்போதே கைத்தட்டி வாழ்த்தி வழி அனுப்புவோம். பாராட்டுக்கள்.
நன்றி அண்ணா.
மிக சிறப்பாக திருக்குறள் பேசுகிற இந்த பிள்ளைகள் அற்புதமான கருத்துக்களை அழகாக தொகுத்து இந்த மேடையில் பேசுகிறார்கள். அதுவும் சிறப்பு நடுவர் அன்பு அண்ணன் மதுரை ராமகிருஷ்ணன் ஒவ்வொரு குறளோடு பொருந்துகிற வளமான வாழ்க்கை கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறார். கேட்க கேட்க திகட்டாத தமிழை நீங்கள் பருகி கொண்டிருக்கிறீர்கள். தொடர்ந்து இந்த தமிழை, தித்திப்பான தமிழை நீங்கள் பருக நாளையும் இதே நேரத்தில் எங்களோடு நீங்கள் இணைய வேண்டியிருக்கும். இன்றைக்கு இந்த சுற்றில் நாங்கள் உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நாளை இதே நேரத்தில் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். இது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சி பெருமையோடு வழங்குகிற tamil engal uyirmei chuttigal செந்தமிழ் செல்லத்திற்கான பிரம்மாண்ட தேடல் நிகழ்ச்சி.